அண்ணா, ஒரு மில்க் பிஸ்கட் ஒன்று தாங்கண்ணா. அதுக்கப்புறம் எதுவும் வாங்க சொன்னாங்களே, ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
மில்க் ஒன்று, பூஸ்ட் ஒன்றாப்பா? இந்தாப்பா மில்க் பிஸ்கெட்டு. இந்தாப்பா பூஸ்ட்டு. 15 ரூபா ஆச்சுப்பா.
15 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
இந்தாண்ணா 20 ரூபா.
தம்பி, அந்நியமாக சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா. இந்தாப்பா, 5 ரூபாய்க்கு சில்லற இல்லை, அது போய் சாரி.
ஆ சரிண்ணா.
எடுத்துக்கிறேன்.
1 hour later.
நான் மறந்தே மறந்துட்டேண்ணா. மைசூர் சாண்டல் ஒன்று சோப் ஒன்று தாங்கண்ணா.
மைசூர் சாண்டலாப்பா? ஆ இருப்பா. இந்தாப்பா, 45 ரூபாப்பா.
எவ்வளோண்ணா? 45 ரூபாவா?
ஆமாம்ப்பா.
ஆண்ணா, 50 ரூபா.
என்னப்பா 50 ரூபா கொடுத்துட்ட? தம்பி, சில்லற இல்லைப்பா. ஒரு நிமிஷம் இருப்பா. மறுபடியும் சாக்லேட் தரேன்பா. இந்தாப்பா தம்பி, சில்லற இல்லை, 5 ரூபாய்க்கு சாக்லேட் எடுத்துட்டு போனா.
ம் சரிண்ணா, பரவாயில்லண்ணா, எத்த மாதிரிண்ணா.
போயிடுவாப்பா.
அண்ணா, ஒரு மில்க் பிஸ்கெட்டும் மேரி கோல்டு பிஸ்கெட்டும் ஒன்று தாங்கண்ணா.
தம்பி, மேரி கோல்டு ஒன்று, மில்க் பிஸ்கெட் ஒன்றுப்பா. 5 ரூபா 10 ரூபாப்பா?
நான் 10 ரூபா நான் ஒன்று ஒன்று கொடுத்துருண்ணா ரெண்டுத்துலேயும்.
என்னப்பா, மில்க் ஒன்று, டீ ஒன்று, 20 ரூபா ஆச்சுப்பா.
ஆ 20 ரூபா ஆச்சாண்ணா?
ஆமாம்ப்பா.
இந்தாங்கண்ணா 10 ரூபா.
வச்சு தாயிரம் வச்சுக்கணும்.
ஓகேண்ணா, போகிறேண்ணா. என்னண்ணா சாயட் அப்படி பார்க்குறேண்ணா, நீ கொடுத்தது.
என்ன துட்டுக்கு போய் சாக்லேட் கொடுத்துட்டு போகிறான்? நம்ம எப்போ கொடுத்தோம்? ஒரு நிமிஷம் இருப்பா. மறுபடியும் சாக்லேட் தரேன்பா.